ஒரே வந்து ஃபீல்டில் இருக்கிறதுனாலையோ இல்லை ஒரே சீரியலில் நடிக்கிறதுனாலையோ ஒன்றாக பணிபுரியும் போது காதல் ஏற்பட்டு காதல் ஜோடிகளாக மாறி திருப்பி நட்சத்திர ஜோடிகளாக திருமணம் பண்ணி தமிழ் சினிமா சின்ன திரையிலும் சரி வெள்ளித்திரையிலும் சரி வலம் வந்துட்டுருக்காங்க. இப்போ தொகுப்பாளர் சங்கீதாவை திருமணம் செஞ்சிருக்கிறாரு அரவிந்த் ஜெய்ஜு. சங்கீதா அரவிந்த் ஜெய்ஜு இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக அவருடைய ரசிகர்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. தொகுப்பாளினியாக வலம் வந்தவங்க தான். அதுவும் சன் டிவியில் ஒளிபரப்பான அழகு தொடரின் மூலமாக நடிகையாக பலரை மிரட்டி இருக்கிறதாக சங்கீதா. கனா சீரீஸின் மூலமாக இவங்க வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் ரொம்பவே வந்து வைரலானாங்க. இந்த சீரீஸில் கலை கதாபாத்திரத்தை நடித்தவர் தான் அரவிந்த் ஜெய்ஜு. சங்கீதா அரவிந்த் ஜெய்ஜு இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக அவரின் ரசிகர்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. டீச்சர் ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருந்தவங்க கணவன் மனைவியாக சமீபத்தில் இணைய இருக்கக்கூடியது மிகப்பெரிய அளவில் வைரலாகி பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. சங்கீதா சமீபத்தில் ஒளிபரப்பான தமிழும் சரஸ்வதியும் தொடரில் வசுந்தரா கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அரவிந்த் தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கக்கூடிய ஐயனார் துணை தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. சின்னத்திரை நட்சத்திர ஜோடி வரிசையில் இந்த ஜோடியும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறாங்க. இந்த நிலையில அரவிந்த் சங்கீதா திருமணம் சென்னையில பெரியவர்கள் நண்பர்கள் முன்னிலையில நடைபெற்றிருக்குது. சின்னத்திரை வெள்ளித்திரை பிரபலங்கள் பலர் இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்களை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒரு சில நேரங்களில் கருத்து வேறுபாடு ஏற்படுதுன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் கொஞ்சம் கூட புரிதல் இல்லாமல் விட்டு கொடுக்குற தன்மை இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஈகோ பிரச்சனையால் பிரிந்து போகிறாங்க. ஆனால் இன்னும் ஒரு சிலர் வந்து நல்ல புரிதலோட நீண்ட காலத்துக்கு ஒன்றாக இணைந்து வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் சின்ன திரையிலும் வெள்ளித்திரையிலும் இருக்கக்கூடிய நட்சத்திர ஜோடிகள் கருத்து வேறுபாடுன்னு சொல்லி ஒவ்வொருத்தராக வரிசையாக வந்து பிரிந்து போகிறோம் அப்படின்னு அவங்களோட விவாகரத்தை அறிவிச்சிருந்த அந்த மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கே ரொம்பவே ஷாக் கொடுத்துருந்தது. இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மறுபடியும் வந்து இணைய மாட்டார்களா அப்படின்னு ஜிவி பிரகாஷ், ஜெயம் ரவி அப்படின்னு பல நட்சத்திர ஜோடிகள் அந்த வரிசையில் இருக்காங்க. எது எப்படியோ சங்கீதா அரவிந்த் இருவருமே நீண்ட காலத்துக்கு ஒன்றாக இணைந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நம்மளுடைய சார்பாக அவங்க இருவருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்கள்.